யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் எரிச்சின்ன தெரியல வீதி. இந்த வீதிக்கு பேரே சிவனம்மன் வீதி தான். இங்கே பக்கத்தில் இருந்த வெள்ளங்கள் எல்லாமே வந்து ஓடி போயிட்டு பெரிய வாகனங்கள் போக முடியாமல் நான் நினைக்கிறேன் வந்து எவ்வளோ சனம் பாருங்க. ஓ, போலீஸார் வந்து எக்கச்சக்க மக்கள் வந்து நிற்கிறோம். இந்த வெள்ளத்துக்கு பிறகு இந்த புயலுக்கு பிறகு ஒரு மந்தமான சூழ்நிலையாகவே இருக்குது. அந்த நிலைமைகளை யோசிக்க புயலில் அடிச்சுட்டு வந்த மணல் வந்து கூரைக்கு மேலாலே அப்படியே தாட்டுது. இப்போ அந்த வீடெல்லாம் வந்து என்ன கிண்டி எடுப்பினோம், வாகனங்கள் எல்லாம் வந்து புதைச்சிட்டு எத்தனையோ பேர் 457 பேர் ஏதோ இறந்துட்டோம் வந்து அரசாங்கமும் வந்து வெளிநாடுகள்கிட்ட உதவி கேட்டிருக்கின்ற செய்தி. எவ்வளோ க்ரௌடாக இருக்குது, ஆக்சிடெண்டா?
நெல்லியும் தேசி ரெண்டும் ரெண்டு தென்னையும் முறிஞ்சு விழுந்துட்டு எங்களை விட்ட பிலா அரவாசி.
ம் ம் பின்னால் நின்ற விழாமரம்
ஓ, அங்கட தேசிக்கு பக்கத்துல
அது அந்த பாலமே உடைஞ்சு விழுந்துட்டு அதை தாண்டி விடவே இல்லை.
அதெல்லாம் வட்டக்கச்சியால பஸ் ஓடுதான் இப்ப.
வட்டகச்சியால் வரக்கூடிய மாதிரி இருக்கா?
பஸ் இல்ல அண்ணா, பஸ் எல்லாம் ஓட இல்ல.
ஆ
வட்டகச்சி பாதை பைக்ல வரலாம்.
ஆ
ஆனா அதுல ஒரு 50 மீட்டர் கிட்ட தண்ணி, பைக்கு அரவாசி கிட்ட தண்ணி.
ஆ ஆ சரி சரி, வேணாம். நாங்கள் வந்து இதான் இப்போ ஜெரின் வீட்டுக்காரரோட எல்லாம் கதைச்சாச்சு. அவையில் என்ன மாதிரி கஷ்டம் அனுபவிச்சவே, புயல் நேரத்தில் என்ன ஏற்பட்டதுண்டு. வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கு ஒரு மாலை பொழுதுல சந்திக்கிறோம். இன்றைக்கு விடியலிருந்து யாழ்ப்பாணத்தில் வெயில்லான், எந்தவித மழையுமே வந்து பெய்யலை. அதோட நேற்று வந்து நாங்கள் புதுக்குடியிருப்பு போகணும்னு நினச்ச நாங்கள் எங்களுடைய வீடியோஸ் தொடர்ந்து பார்க்குறாங்களே தெரிஞ்சிருக்கோம். எங்களோட வாகனத்தை வந்து விட்டுட்டு போனாங்க. இப்போ தான் மழை விட்டு போய் வாகனம் வந்து எடுக்கணும், ஸ்டக்காகி நிற்கிது. அப்போ நேற்று இன்றைக்கு போவோம்னு நினச்சி நாங்கள் விடிய, ஆனால் நேற்று முழுக்களுமே மழை, அப்போ போக முடியாத சூழ்நிலை. அப்போ இன்றைக்கு கேட்ட மட்டும் வந்து இன்றைக்கு மழை பெய்யலை, வெளிச்சிட்டுன்றவ, அதனால் நாளைக்கு போவோம். சரி, இப்போ நாங்கள் இங்கே பல்கலைக்கழக வீதியூடாக போய் கொண்டிருக்கிறோம். இதில் பார்த்தோம்னா வந்து இன்றைக்கு என்ன விஷயம்ண்டா வந்து வரைய ஒரு கோயிலை பார்த்தோன்னா பார்க்க அந்த சொக்கப்பானை என்னென்னு சொல்லுவினோம், விளக்கீடு. கார்த்திகை என்று வந்தாலே வந்து இந்த கார்த்திகை விளக்கீடு வந்து செய்வினம் வீடு வழியை. நாளைக்கு தான் வீடுல அந்த கார்த்திகை விளக்கீடு செய்வினம். இன்றைக்கு கோயில்களில் அந்த கார்த்திகை விளக்கீடு, அதாவது அந்த சொக்கப்பானை இருப்பினம் பெரிய அளவில் வந்து கட்டி சொக்கப்பானை இருப்பினம். சரி, எப்படியோ நாங்கள் போகிறோம், போயிட்டு உங்களுக்குமே பகிர்ந்து கொள்கிறோம் இன்றைய யாழ்ப்பாணம் நிலைமை என்ன மாதிரி இருக்காண்டு. எல்லாமே வந்து வளமைக்கு திரும்பிட்டு இப்போ நாங்கள் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகம் இருக்குதானே, அந்த பல்கலைக்கழக வீதியூடாகத்தான் வந்து போய்கொண்டிருக்கிறோம். கொஞ்சம் விடந்தாங்க. Thank you.
ராமநாதன் வீதி, யாழ்ப்பாண பல்கலைக்கழகம். மழை விட்டபடியாக வந்து இவ்வளோ நேரம் செய்ய வேண்டிய வேலைகள் எல்லாம் செய்துட்டு இப்போ தான் வெளியேறினாங்கள். நாளைக்கு போகிறதுக்கான ஆயத்தங்களும் செய்துட்டு வெளியேறக்கு தான் இப்படியே உங்களுக்கு வந்து பகிர்ந்து கொள்கிறோம். இதால் போனால் பரமேஸ்வரா சந்தி. எப்படியோ நாங்கள் இந்த சிவனம்மன் வீதியால் தான் திருப்பி இருக்கிறோம். அதால் நல்லூருக்கு அப்படியே போயிட்டு போக மட்டும் போகிறோம். நல்லூர்லேயும் வந்து சொக்கப்பானை எரிக்கிறதுக்கு ஆயத்தங்கள் செய்திருப்பினோம். எரிச்சின்னமோ தெரியலை, போய் பார்ப்போம். இது அந்த சிவனம்மன் வீதி. இதில் நேராக போனால் அந்த கிளிகடை அதில் ஒரு கடை ஒன்று இருக்கும். பழைய காலத்தில் என்னென்னு சொல்கிற கடைகள் பேர்கள் இல்லாட்டியும் அதில் போட்டு இல்லாட்டியும் வந்து ஆக்கள் பேரை தான் சொல்லி கூப்பிடணும். அதே மாதிரி கிளிகடை கிளிகடைண்டு அதில் ஒரு கடை ஒன்று இருக்குது. இது சிவன் கோயில், இது அம்மன் கோயில். அப்போ சிவனம்மன் வீதி, இந்த வீதிக்கு பேரே சிவனம்மன் வீதி தான். இதால் போனோம்னா வந்து அரசடி இந்த இதுக்கு போய் கொண்டு பாரதியார் சிலையடிக்கு வந்து போய்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீர்கள் என்றால் இதில் அந்த உருசுச்சட்டி என்ற உணவகம் இருக்குது. வந்தால் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த சந்தியில் இடக்கை பக்கம்தான் அந்த கிளிகடை இருக்குது. இங்கே பக்கத்தில் இருந்த வெள்ளங்கள் எல்லாமே வந்து ஓடி போயிட்டு இப்போ பெருசாக வெள்ளங்கள் இல்லை. இடம்பெயர்ந்திருந்தாங்களும் வந்து வீடு வழியே போக தொடங்கினோம். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பில் வந்து என்ன நிலவரம் என்று நாளைக்கு போனால் தான் வந்து தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வீதி வந்து இதில் பூட்டி இருக்கணும், பெரிய வாகனங்கள் போக முடியாமல். நான் நினைக்கிறேன் வந்து சாமி வர போதுண்டு. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் வந்து செட்டிகளும் வந்து வச்சு விற்று கொண்டிருக்கணும்.
இதில் எல்லாம் வந்து தண்ணி நின்றது நேற்று, ஆனால் இன்றைக்கு இல்லை, எல்லாமே வந்து வத்திட்டு பாருங்க. இன்றைக்கு என்ன விலை விட வெள்ளியோடா வியாழன் என்ன வெள்ளிக்கிழமை மாதிரி சரியான க்ரௌடாக இருக்குது. ஆனால் இன்றைக்கு விளக்கெடுக்காண்டி எல்லாரும் வந்துருக்கிறோம். நாங்களும் கிட்ட போய் இருக்க பார்த்துட்டு வருவோம். எவ்வளவு சனம் பாருங்க. ஓ, அவ்வளவு சனமும் வந்து இதை பார்க்குறக்காண்டி தான் வந்து நிற்கிறோம். நானே எதிர்பார்க்கல இவ்வளோ பேர் வந்துருவினோம்ண்டு. பாப்போம், இதில் நிப்பாட்டி காட்டக்கூடிய மாதிரி இருந்தால் பகிர்ந்து கொள்வோம் உங்களுக்குமே. நாங்கள் வந்து எதிர்ச்சியாக தான் வந்து நாங்கள், ஆனால் இங்கே இப்போ தான் நடக்க போகுது. எரிக்கிறதுக்கு முன்னமே வந்து வந்துட்டோம். வீதிகள் எல்லாமே வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கிறோம். எனக்கு தெரியலை இன்றைக்கு வந்து சாமி வெளி வீதி வருமாண்டு. வெளி வீதி வரைக்கும் தான் இப்படி வீதிகள் எல்லாம் வந்து க்ளோஸ் பண்ணி செய்வினோம். சரி, எப்படியோ போயிட்டு உங்களுக்குமே வந்து பகிர்ந்து கொள்கிறோம். எக்கச்சக்க பேர் நிற்கிறபடியாக வந்து இப்போ தான் வந்து கொளுத்த போய் நம்ம நினைக்கிறோம். இதில் பக்கத்தில் வர்றதுக்கு பார்க்கிங் இல்லை. நாங்கள் வந்து தூரத்தில் அப்படியே விட்டுட்டு அப்படியே காலார நடந்து வாரோம். நடந்து தெரிய ஆசையாக இருக்குது இந்த வெயிலுக்கு. மழைக்கு வந்து நாங்கள் உள்ளுக்குள்ளே இருந்து இருந்துட்டு வெயிலுக்கு வெளியில் நடந்து வரவே வந்து ஆசையாக இருக்குன்னா சொல்லலாம். எல்லாருமே வந்து பக்திமயமாக இந்த இடத்துல நிற்கிறோம். ஆனால் நாங்கள் வந்து உங்களுக்கு பகிர்ந்து கொள்ளணுன்ற காரணத்தினால இந்த இடத்துல வந்து நிற்கிறோம். போலீஸார் வந்து பாதுகாப்புக்கு நிற்கிறோம். அதோட சாமி வந்து வெளியே வருது.
எக்கச்சக்க மக்கள் வந்து நிற்கிறோம். இந்த வெள்ளத்துக்கு பிறகு இவ்வளோ பெரிய க்ரௌடை இப்போ தான் காண்றோம். அப்பா, அதுண்ட அனல் வந்து இங்கே மட்டுமே அடிக்குது. ஆமாம், இப்போ நாங்கள் வந்து வெளியில் நாங்கள் இதுக்கு வெளியில் அதுண்ட அனல் வந்து இங்கே மட்டுமே அடிக்குது. அப்பா, அடித்த வெக்க எல்லாருமே வந்து வீதிக்கு வந்துட்டோம். அங்கே இருந்து இது மட்டுமே வந்து அனல் அடிச்சுது.
வந்து வெளி வீதி சுத்த போகிறார். அதுக்காண்டி இங்கால கதவுகளை திறந்துட்டு கொன்ற பயணம். சரி, சாமி எப்படியோ இதால் போய் வெளி வீதி முழுக்களுமே வந்து சுற்றிட்டு தான் வரும். நாங்கள் அப்படியோ இந்த இடத்துல இருந்து வந்து வெளிக்கிடுவோம். எக்கச்சக்க மக்கள் வந்து வந்திருக்கணும். இது மாதிரி வந்து எல்லா ஆலயங்களையும் வந்து இன்றைக்கு செய்வினோம். இப்போ பார்த்துருப்பீங்க, சரியா அந்த நேரத்துக்கு வந்துட்டோம். சில நேரம் வந்து பிந்திடும், எதிர்ச்சியாக தான் வெளிக்கிட்டு நாங்கள். அப்படியோ உங்களுக்குமே வந்து பயந்து கொண்டு நாங்கள் இப்படி வந்து இருக்கிற எல்லா கோயில்களையும் வந்து இன்றைக்கு சொக்கப்பானை, சரியான தெரியல, சொக்கப்பானை இருப்பினும் சில சில கோயில்களில் அது பெருசாக என்னென்னு சொல்கிறது போட்டியாக கொளுத்தினோம், நல்ல உயரமாக கட்டி எல்லாம் கொளுத்துவினோம். சரி, எப்படியோ நாங்கள் வெளுக்கிட்டோம். இது பார்த்தீங்கன்னா இது எந்த வீதி எந்த வீதி எந்த வீதி என்று வந்து கமெண்ட் பண்ணுங்க பாப்போம். ஒரு பேருன்னு சொல்கிறவ அந்த பேர் சொல்லலாமான்னு தெரியல. செட்டி ஸ்ட்ரீட் தானோ. இந்த புயலுக்கு பிறகு ஒரு மந்தமான சூழ்நிலையாகவே இருக்குது. அந்த நிலைமைகளை யோசிக்க என்னென்னு சொல்கிறது, கணக்கு வீடியோஸ் பார்த்து நாங்கள் மற்றது இப்போ தான் அந்த நெட்வொர்க் வேறு வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. வெளி இடங்களில் இருக்கிறார்கள் வீடுகள், சில பேர் வீடுகள் வந்து வீடு முட்டி வந்து அந்த மணல் புயலில் அடிச்சுட்டு வந்த மணல் வந்து கூரைக்கு மேலாலே அப்படியே தாட்டுது. இப்போ அந்த வீடெல்லாம் வந்து என்ன கிண்டி எடுப்பினோம், வாகனங்கள் எல்லாம் வந்து புதைச்சிட்டு எத்தனையோ பேர் 457 பேர் ஏதோ இறந்துட்டினோம் வந்து இதுவரைக்குமே வந்து தகவல் கிடைச்சிருக்கு. அப்படியே போய்கொண்டிருக்கு. இன்னும் வந்து இறப்பு என்னன்னு சொல்கிறது, இறப்பு அன்னைக்கு அந்த ஃபுல்லாக மீட்பு பணிகள் முடிஞ்சாதான் வந்து அது இந்த நிலவரங்கள் வந்து தெரியக்கூடிய மாதிரி இருக்கும். போக போக இறப்புகள் அதிகரிச்சு போய்கொண்டே இருக்க ஒழிய நிற்கிற பாடா இல்லை. அதோட காணாமல் போன அங்கப்பட்டவரும் கணக்கு பேர் இருக்கணும். யாழ் மாவட்டத்திலே வந்து எத்தனையோ ஆயிரம் பேர் வந்து இந்த இதால் வந்து பாதிக்கப்பட்டிருக்கணுமோ. இலங்கை பூரா வந்து பல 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 மக்கள், கிட்டத்தட்ட முக்கால்வாசி மக்கள் வந்து இதால் பாதிக்கப்பட்டிருக்கணும். பல வெளிநாடுகளோட நிதி உதவிகளும் வந்து கிடைக்கப்பெற்றிருக்கின்ற அறியக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது அரசாங்கமும் வந்து வெளிநாடுகள்கிட்ட உதவி கேட்டிருக்கின்ற செய்தியை வந்து பார்த்து அறிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது. இப்போ நாங்கள் ஆரியகுளம் வீதி இருக்குதானே, ஆரியகுளத்தால் போய் கொண்டிருக்கிறோம். யாழ்ப்பாண வைத்தியசாலை பின்வீதியால் போவோம். ஏண்டா அங்கே கொஞ்சம் அலுவல்கள் இருக்குது. நாளைக்கு போகிறதுக்கு வந்து இந்த பொருட்களோட விலைகள் வந்து கேட்டுட்டு போகணும். அதோட வந்து பொருட்கள் வந்து நாங்கள் இங்கே வேண்டிட்டு அங்கே போயிடாது. ஏண்டா எங்கள்கிட்ட வேன் இல்லை. வேன் இருந்தால் கூட பொருட்களை வேண்டிட்டு கொண்டு போய் அங்கே கொடுக்கலாம். வேன் வந்து அங்கே தான் நிற்கிது ராசாத்தி. அதனால் நாங்கள் இங்கே இருந்து போயிட்டு அங்கே திரும்ப வந்து வேண்டக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது பவர் பேங்க் எல்லாமே வந்து வேனுக்கெல்லாம் விட்டுட்டோம். இங்கே சார்ஜ் என்னென்னு சொல்கிறது, பேக்கப்புக்கு பெருசாக ஒன்றுமே இல்லை. நாளைக்கு கிடக்கிற பொருள் எல்லாத்தையும் வடிவாக சார்ஜில் போட்டு கொண்டு வரணும். அதோட நாளைக்கு போயிட்டு நாளைக்கே சில வேளை திரும்புவோம். ஏன்னா காலம் நிற்கிற பிளானும் இல்லை. ஏண்டா அங்கே அந்த நிலைமைகள் வந்து சரி வரட்டும். சரி வந்த அப்புறம் வந்து போவோம்.
நாங்கள் அதாலே அரிய உளுத்தாலே வெட்டி இருப்போம். என்னென்னா வந்து அங்காள பக்கத்தில் நின்றுட்டோம். அங்காள பக்கத்தில் நின்றுட்டு குறுக்கா வெட்டினா வந்து அது வந்து ரூல்ஸ் பிளை. நீங்கள் எஞ்சால திருப்ப போறீங்கன்னா வந்து வலக்கை பக்கம் திருப்ப போறீங்கன்னா வந்து ரோட்டில் வலக்கை பக்கம் போய் நில்லுங்க. இங்கே கூடுதலாக என்னென்னு சொல்கிறது, இடக்கை பக்கம் நின்றுட்டு வலக்கை பக்கம் திருப்பேக்க அந்த நிற்கிறார்கள் எல்லாருமே அப்படியே பின்னால் ஸ்டக் ஆகிருக்கணும். அதை ஒருத்தருமே வந்து யோசிக்கிறீங்கள. சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா, என் நாடு என்றாலும் அது நம் நாட்டுக்கீடாகுமா. தரராரா. எங்கே போய் என்ன சுற்றிட்டு வந்தாலும் இந்த பின்னேற நேரங்களில் எப்படியோ யாழ்ப்பாணம் டவுனில் ஒரு ரவுண்ட் ஒன்று அடிச்சுட்டு போய் ஒரு 50 ரூபாய்க்கு வடையை வேண்டி சாப்பிட்டுட்டு ஒரு பிளேண்டி ஒன்று அடித்தா அது ஒரு சொர்க்கம் தானையா. ஐயா போலீஸ் சேவையில் அடிபட்டிருக்கணும். சரி, இருட்டிட்டு இப்படியோ வந்து நாங்கள் வலிக்கிறோம். இரவு எப்படி இருக்கணும் அப்படியோ பார்த்துட்டு வாங்க. நாளைக்கு தான் நாங்கள் புதுக்குடியிருப்பு போகிறோம். அங்கே வந்து ஆயுதங்களுக்கு வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கு. உள்ளுணர்வு பொதிகள் வந்து தயார் பண்ண சொல்லியிருக்கு. ஜெரின்ட்ட சொல்லி காய்ச்சி நான் காய்ச்சி எல்லாமே ஆயத்தம் பண்ணியிருக்கு. நாங்கள் பாதிக்கப்பட்டாக்களுக்கு ஏழுமான அளவு கொடுப்போம். மற்றது வந்து என்னென்னு சொல்கிற, வளமையான நாட்களில் இருக்கேக்க அவையில் கொடுத்து இந்தாங்கன்றதை விட இந்த மாதிரி இடர் நேரங்களில் கொடுக்குறது வந்து உண்மையிலேயே வந்து அத்தியாவசியம். தேவைகள் வந்து தேவையான நேரத்தில் போய் சேரணும். தேவையில்லாத நேரத்தில் தேவைகளை கொடுத்தா வந்து அது அவையில் ஒரு சோம்பேறி ஆகிற செயல்பாடாகவும் இருக்கும். அதில் முழு பிரயோசனமும் இருக்காது. இப்போ வந்து தேவைகள் வந்து தேவைப்படுது எல்லாருக்கும். அதனால் நாங்களுமே வந்து போய் நாளைக்கு அதில் வந்து கொடுப்போம்.
இது வந்து நாங்கள் KKS வீதியூடாக போய் கொண்டிருக்கிறோம். ஆனால் இப்போ மேலே பார்த்தீங்கன்னா மப்பா தான் இருக்குது. நட்சத்திரங்கள் ஒன்றையும் காணல. இரவுக்கு ஒரு மழை ஒன்று அடிக்க வேண்டும் தான் நினைக்கிறோம். வளமையாகவே கார்த்திகை மார்கழி கண்டா வந்து இங்கே இலங்கை பூராவும் மழை தான். இந்த முறை அந்த சூறாவளி வந்த இதாக தான் இதாக இருக்குது. மற்றபடி நேற்று ஒரு முகநூலில் பதிவு கொண்டு பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. என்னென்னா வந்து இதே திகதிக்கு வந்து 2 வருஷத்துக்கு முதல், கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு முதல் இதே மாதிரி புயல் ஒன்று கடந்திருக்கு. ஆனால் அது வந்து அங்கால கடலூடாக கடந்திருக்கு. இந்த முறை வந்து என்னென்னு சொல்கிறது, மக்கள் இருக்கிற குடியிருப்பு நிலப்பகுதியூடாக கடந்தபடியாக தான் வந்து இவ்வளவு பாதிப்புகளும் வந்து ஏற்பட்டு இருக்கு. சரி, அப்படியோ இந்த வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன். நாளை காலை எழும்பி எங்களுக்கு கணக்க வேலைகள் இருக்குது. அப்படியோ தொடர்ந்து பார்ப்போம். என்ன இவ்வளோ க்ரௌடாக இருக்குது, ஆக்சிடெண்ட்டா பேக்கரிக்கு சனம். சரி, நாங்கள் வந்து நேற்று ஜெரன் ஒன்று காய்ச்சிருப்போம். நேற்று இல்லை, நேற்று இன்றைக்கு வந்து நாங்கள் புதுக்குடியிருப்பு போகிறதா வந்து இருந்தது, முல்லைத்தீவு போகிறதா வந்து இருந்தது. ஆனால் நேற்று சரியான ஒரே மழைன்னு சொன்னவன். அப்போ இன்றைக்கு திருப்ப எடுத்து கேட்டது, இன்றைக்கு வந்து கொஞ்சம் வெளிக்கிற மாதிரி இருக்குன்னு அன்னையண்டவர். இன்றைக்கு ஃபுல்லாக பெருசாக மழையண்டு இல்லை. அதனால் இன்றைக்கு நாங்கள் இன்றைக்கு போகல, நாளைக்கு விடிய வந்து நாங்கள் புதுக்குடியிருப்பு போக போகிறோம். போயிட்டு வேனையும் எடுக்கணும். அதோட கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்களை வந்து செய்யணும்னு யோசிச்சுக்கிறோம். என்ன என்னென்று அப்படியே தொடர்ந்து வேறுங்க. அதோட என்னென்று நேற்று வந்து ஜெர்னோட மட்டுமே காய்ச்சினா அப்போ கணக்கு பேர் வந்து கேட்டிருந்தேன், நீங்கள் ஜெர்ன வீட்டுக்காரெல்லாம் ஓகே. அதோட கோட்டில் கூட்டுக்குள்ளே கோழி விட்டுனாங்க, குஞ்சுகள் விட்டுனாங்க. இப்போ குஞ்சுகள் எல்லாம் சாம இருக்கா அப்படின்னு கேட்டவ. இன்றைக்கு அவன் இந்த வீட்டுக்காரரோட கதைப்பம். நானுமே அதுக்கு பிறகு ஒருக்கா எடுத்து காய்ச்சினா நான் வந்து ரெக்கார்ட் பண்ண இல்லாமல் போயிட்டு இன்றைக்கு உங்களோட பகிர்ந்து கொள்கிறோம் எப்படி இருக்கணும். நான் அடுத்த காய்ச்சி நான் ஓகே. இப்போ இதுக்கு முதல்ல எடுத்த காய்ச்சி அந்த வணக்கம்.
ஹலோ. ஓமண்ணா ஓமண்ணா, ஆமாம்,
எப்படி இருக்கிறீங்க? சொன்ன
இருக்கிறோம், நல்ல சுகம்.
பொருள் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முதல் தான் காய்ச்சிட்டு வச்சுட்டார்.
நீங்கள் எப்படி?
பொருள்கள் எல்லாம் வந்து சொன்னது அதெல்லாம் அரேஞ்ச்.
ஓ
உலர் உணவு பொதிகள் வந்து அங்கே கொடுக்குற பிளான் ஏண்டா வந்து சமைச்ச சாப்பாடு இங்கே தான் கொடுக்கக்கூடிய மாதிரி இருந்தது. அங்கே போய் நாங்கள் நின்று வந்து இனி சமைச்சு எல்லாம் நேரம் போயிடும். அதனால் வந்து உலர் உணவு பொதி இப்போ வீடுகளுக்குள்ள தண்ணி போய் நிற்கிறார்களுக்கு வந்து ஒரு பொதி ஒன்று அத்தியாவசிய தேவை உடனே செய்யக்கூடிய மாதிரி இதெல்லாம் வந்து கொடுக்க போகிறோம். அதோடு வந்து தனியாக அந்த பிரதேசத்தை மட்டுமில்லை, மலையகத்தில் வந்து கணக்க மக்கள் வந்து என்னென்ன உடுத்துறதுக்கு உடை கூட இல்லாமல், மாத்துறதுக்கு துணி கூட இல்லாமல், மண்கள் எல்லாம் சரிஞ்சு விழுந்ததாக வந்து கணக்கு பேர் அறிய தந்தவ. அங்கேருந்தும் வந்து கணக்கு இதுகள் வந்து வந்திருக்கு. சரி, நாங்கள் நாளைக்கு போவோம். எல்லாம் பேக் பண்ண சொல்லியிருந்தானே, நாளைக்கு ஒரு 10, 10:30 எடுக்கலாம் தானே வந்தா?
ஓ, எடுக்கலாம் எடுக்கலாம் சொல்லிட்டேன்.
சரி, நாளைக்கு வந்து புதுக்குடியிருப்பில் நாங்கள் போகிறோம். என்ன செய்கிறோம்ன்றதை நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். வீட்டுக்காரெல்லாம் என்ன வேலையை? நான் அண்ணா என்ன வேலையை போயிட்டானா தொடங்கிட்டேன்.
அண்ணா வேலைக்கு போயிட்டாரு, ஆள் இன்னும் வேற இல்லை. ஓமாம், பயரிங் வேலை தானே, கரண்ட் வந்தா ஓகே தானே, வெளியே வேலை இல்லை தானே. இப்போ ஆள் போயிட்டேரு, இன்னும் வேற இல்லை. மற்ற எல்லாம் போயிட்டான். முருடா ஒருத்தர் முருடா போயில்ல.
சரி, இது அம்மா தங்கச்சி சஞ்சனா எல்லாம் என்ன மாதிரி இருக்கு? எங்களுடைய ஆசிரியர் இருக்கிறவா?
எல்லாம் அந்த இருக்கணும் இருக்கணும், எல்லாரும் நல்ல சோ.
பக்கத்தில் இருக்கிறவா?
ஓ இருக்கணும்.
எங்கள் குரூப் கயப்பம்
கேக்குறீங்க என்ன கதைங்க?
எப்படி இருக்கிறீங்க சஞ்சனா? புயல் என்ன சொன்னது? ஆ,
வீட்டுக்குள்ளே வீட்டுக்குள்ளே இருந்து நான் எங்கிட்ட சொல்லு புயலுக்கு.
வீட்டுக்குள்ளேயே தெரியுங்க. இது மரங்கள் ஒன்றும் பிள்ளை இல்லையா? அந்த அண்டைக்கு நான் கேட்க விழுந்த மரம் தானே?
இல்ல அடுத்த நாள் பின்ன
சுகமா இருக்கிறீங்களா?
ஓ, சுவாம் சுவாம் சுவாமம்மா.
நெல்லியும் தேசி ரெண்டும் ரெண்டு தென்னையும் முறிஞ்சு விழுந்துட்டு எங்களை விட்ட பிலா கரவாசி.
ம் ம் பின்னால் நின்ற விழா மரம்.
ஓ, அங்கட தேசிக்கு பக்கத்துல நினைச்ச ஒரு பிலா, அதுக்கு முன்னுக்கு நினைச்சு பெரிய நெல்லி, அது
ஓ ஆ
எல்லாம் காத்த கடிச்சு பிரட்டிச்சு பெண்ணும் பெரிய வேம்பொண்டு
அண்ணா நிக்கானே
சி
அண்ணா போ.
அண்ணா அப்படி வீடியோ வந்து தான் போனாங்க.
அந்த வேம்பும் பலா கொண்டு விழுந்த நான் கேட்க.
மற்றது அதுக்கு
அப்ப தேசியும் நெல்லியும் தென்னையும் தான்.
நாங்கள் பிறகு அடுத்த நாள் வந்து நாங்கள் இல்லையா, அடுத்த நாள் பாப்பம் வரக்கூடிய மாதிரி இருந்தால் முதல் நாள் வரக்கூடிய மாதிரி இருந்தது.
மங்களூர்ல பாலம் மட்டும் வந்துட்டு போனது.
முதல் நாள் ஆச்சு டிராக்டரில் ஏற்றிட்டு வைக்க ஓண்ட ஓண்டா கொண்டு வந்து சேர்த்து நாங்கள். அடுத்த நாள் திருப்ப அப்படி இருந்தா போயிட்டு வருவோம் சரியில்லை தானேன்ட்டு வந்த நாங்கள். வந்தால் இந்த பரந்தன் அந்த புதுக்காடு முரசு மூட்டை, ஆ முரசு மூட்டையும் அதுக்கு கிட்ட வந்து அது அந்த பாலமே உடைஞ்சு விழுந்துட்டு அதை தாண்டி விடவே இல்லை.
புளியம் போக்கணும் உடைஞ்சிருக்குது. அதெல்லாம் வட்டக்கச்சியால பஸ் ஓடுதான் இப்ப.
வட்டகச்சியால் வரக்கூடிய மாதிரி இருக்கா?
பஸ்ஸோட இல்ல அண்ணா, பஸ் எல்லாம் ஓட இல்ல.
ஆ
வட்டகச்சி பாதை பைக்ல வரலாம்.
ஆ
ஆனா அதுல ஒரு 50 மீட்டர் கிட்ட தண்ணி, பைக்கு அரவாசி கிட்ட தண்ணி.
ஆ ஆ சரி சரி, வேணாம். நாங்கள் வந்து இதாலே வாரோம். இது மா
மாங்குளம் போய் தான் வரணும். மற்றது இந்த பாலத்துல பஸ் ஓடுது.
ஆ அது பஸ்
இங்கால கொண்டு வந்து ஆக்களை இறக்க அங்கால ரெண்டு பஸ் வந்து ஏத்தி கொண்டு போகுது.
ரெண்டு பஸ்.
ஆடா, அப்படி அப்படி. அப்போ இடைக்களை தண்ணிக்குள்ள நடந்தான் பெறணும்.
நடந்துதான் வரணுமோ?
சரி சரி, அப்படி என்ன பரவாயில்ல. அப்போ நாங்கள் வந்து நேராக மாங்குளம் போட்டு மாங்குளத்துலேருந்து ஒட்டி சுட்டாதான் போட்டு.
மாங்குளம் போயிட்டு வராதான் உங்களுக்கு ஈஸி, சோழி இல்லாம வரலாம்.
ம் சரி சரி. இது பண்ணை உரிமையாளர் என்ன செய்கிறா?
பண்ணை உரிமையாளர் இருக்கிறா.
படிக்கிறா
பண்ணை உரிமையாளர்கிட்ட தான் அந்த கோழி குஞ்சு என்ன நடந்ததுன்னு கேட்டவ.
இந்த நீங்க தான் சஞ்சனா.
ஆ ஏடா சார், திறப்பு விழாவும் இப்படியா போயிட்டு 30ஆம் தேதி திறப்பு விழான்னு வெப்பம்டா புயல் வந்துட்டு என்ன சஞ்சனா?
மழை வந்துட்டு புயல் வந்துட்டு.
மாத்தினா சரி,
சரி விடுங்க, எல்லாருமே விடுவோம்.
போக முடியாது. சஞ்சனா பேர் வச்சாதான் பிரச்சனை.
மற்றது இஞ்சியாச்சும் பரவாயில்ல, அங்கால பக்கத்தில் பெரிய பாதிப்புகள் எல்லாமே ஏற்பட்டுருக்கு. இதுகள் ம்
ஓ சரியான பாதிப்பு இந்த முல்லைத்தீவு மாவட்டம்.
ம் கோழி குஞ்சுகள் எல்லாம் ஓகேயா?
ஓ அதெல்லாம் ஏதோ கடவுளை ஒரு விலங்கம் நினைக்குது. பல்பு தானே 5 நாளும் கரண்ட் இல்லாம ஐயோ அதுகள் பட்ட பாடு.
அதான் இது அந்த
கத்து கத்து கத்தண்டு கத்து. நேற்று சும்மா நிப்பாட்டவே கத்திடும் கத்த போதும்.
மற்ற நல்ல காலம் தென்னை மரங்கள் ஒன்றும் விளையில இஞ்சால கட்டிடங்கள் வழியே.
ஓ
சரி, என்ன செய்வோம், கடந்து போவோம். சரி, நான் நாளைக்கு வருவோம். அதான் நாங்கள் கேட்டோம் எனக்கு பேர், நீங்கள் என்ன வேறு இருக்கட்டு, இந்த என்ன வேறு இருக்கிறீங்கன்னு சொல்லிவிடுங்க.
நாங்க பிரச்சனை இல்லாம இருக்கிறோம். எங்கட காணி புட்டி என்றபடியால எங்களுக்கு மழை பிரச்சனை ஒன்றும்
ம்
இல்லாம சும்மா இருக்கிற.
இல்ல, ஒரு குறையும் இல்ல, எல்லாரும் சுகமா இருக்கிறோம்.
ம் அங்கால கணக்கு பேர் இடம்பெயர்ந்து போயிருக்கணும் என்ன?
ஓ இந்த பின்னுக்கு இருக்கிற மக்களிடமே இது.
ம் சரி, சேர்ச்சுகளில் இருக்கிறேன். சரியம்மா, சரி சரி, ஓகே. நான் நாளைக்கு சந்திப்போம் நேரடியாக. சரிடா, சரி
சரி.
ஆமாண்ணா ஆமாண்ணா, பாய் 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 பாய்.
சரி, பாய், நான் அடிக்கிறேன். சரி, இப்போ ஜெரின் வீட்டுக்காரரோட எல்லாம் கதைச்சாச்சு. அவையில் என்ன மாதிரி கஷ்டம் அனுபவிச்சவே, புயல் நேரத்தில் என்ன ஏற்பட்டதுண்டு பார்த்துருப்பீங்க. இப்போ எல்லாமே வந்து ஓகே. நாங்கள் நாளைக்கு நேரடியாக போவோம். போய் அங்கே இருக்கிற விஷயங்களையும் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்வோம். சந்திப்போம் நாளைக்கு.